சொல்லுங்க, பயம், கவலை, அஹ், இந்த மாதிரி இந்த ரெண்டுமே மட்டும் இருக்கவே கூடாது.
பயம், கவலை.
அப்போ அந்த இதெல்லாம் ரெண்டு தவிர்த்துட்டு நமக்கு என்ன வேணும்? மெயினா நம்பிக்கை, விசுவாசம்.
விசுவாசம்.
இது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ வெற்றி பெற்றது போல நாமளும் என்ன பண்ணலாம்? தடைகளை தாண்டலாம், சவால்களை சந்திக்கலாம், ஆ? அஹ், பிரச்சனைகளை என்ன பண்ணலாம்? மேற்கொள்ளலாம். இதுக்கு தான் வசனம்லாம் ஏசப்பெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. பிள்ளைகளை நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
நம்ம வசனம்லாம் கத்துக்கிறோம்ல, சரிங்களா? அப்போ நமக்குள்ள இருக்கிறவர் எப்போதும் பெரியவராக தான் இருக்கிறாரு. நாம ஏசப்பாவை பார்க்கறதே கிடையாது நிறைய சூழ்நிலையில, சரிங்களா? நமக்கு இருக்கிற பிரச்சனையை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஆனா நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவருங்கிறத நம்ம என்ன பண்றோம்? நிறைய நேரத்துல மறந்தே போயிடுறோம்.
மறந்துடும்.
அவர் நமக்குள்ளதான் இருக்கிறாரு, சரிங்களா? விசுவாசத்தெல்லாம் தூண்டி தூண்டி விடுறாரு, நம்பிக்கையெல்லாம் தூண்டி விடுறாரு. ஆனா நாம நம்புறோமா? நாம விசுவாசிக்கிறோமா? இல்லவே இல்லை. அந்த நல்ல காரியத்தை நம்ம செய்யவே மாட்டோம், சரிங்களா? அப்போ இனிமேட்டு என்ன பண்ணுவோம்? நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. நமக்கு இருக்கிற பலவீனத்தை நம்ம பார்க்க கூடாது. இந்த, ஆ, இந்த நீண்ட நாளா இருக்கின்ற பிரச்சனைகளை, வியாதிகளை, ப-, அதாவது தீர்க்கிற ஏசப்பா மேல நம்ம என்ன பண்ணணுமா?
நம்பிக்கை.
நம்பிக்கை வைக்கணும், விசுவாசம் வைக்கணும். ஏன்னா அவரால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? நமக்கு உதவி செய்ய முடியும், பிரச்சனைகளை தீர்க்க முடியும், வியாதிகளை சுகமாக்க முடியும். சரிங்களா? ஜோரா கை தட்டுங்க.